அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூகார் பாளையத்தில் உள்ள Khatija Masjid இரண்டாம் மாடி இன்ஷால்லா வேலை தொடங்கியிருக்கோம். இன்ஷால்லா இதுக்கு பொருளாதாரம் வந்திருக்கு. சில பொருளும் வாங்கியிருக்கு. சிமெண்ட்டு, எம்சாண்டு, ஜல்லி எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையானது வந்து கம்பி, இந்த சென்ட்ரிங் அடிக்கிறதுக்கு பணம், அவங்களுக்கு கூலிக்கு அந்த பலகை வாங்குறதுக்கு பொருளாதாரம் வேணும். கம்பிக்கும் இந்த சென்ட்ரிங் அடிக்கிற கூலிக்கும் பொருளாதாரம் வந்தால் இன்ஷால்லா இது மேலே தளத்தை போட்டுடலாம். இது ரெண்டாவது மாடி. இன்ஷால்லா துவா பண்ணுங்கள். இன்ஷால்லா எல்லோரும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. கம்பிக்கு காசு, சென்ட்ரிங் அடிக்கிறதுக்கு காசு தான் வந்தால் இந்த செகண்ட் ஃப்ளோரும் இன்ஷால்லா ரூப்பு முடிஞ்சிடும். இன்ஷால்லா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கலாம். துவா செய்யுங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மழை பெஞ்சு தண்ணி அப்படியே தான் நிற்கிது. நம்ம இதுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. பொருளாதாரம் இல்லாமல் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே அப்படியே தான் நின்றுட்டு இருக்குது. இன்ஷால்லா இப்போ காலத்தெல்லாம் தூக்கியாச்சு. இப்போ பொருளாதாரம் கொஞ்சம் வந்திருக்கு. இந்த கம்பிக்கும் இந்த சென்ட்ரிங் அடிக்கிறதுக்கும் வந்துருச்சுன்னா இன்ஷால்லா மேலே தளத்தை போட்டு இந்த வேலை முடிஞ்சிடும் இன்ஷால்லா. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஆகிருதாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.